அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு lunch box recipe தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் நெய், நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு பட்டை, ஒரு பே லீஃப், ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டு பொரிய விட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் அஞ்சு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டுட்டு கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் நானூறு கிராம் ரைஸை ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை போட்டுக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான one pot lunch box recipe ready ஆயிருச்சு. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டீங்கன்னா ஒரு பருக்க கூட மிச்சம் இல்லாமல் தான் வரும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.